சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் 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 நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கி சந்தான பலம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. வா, குடும்பத்தோட வாங்கோ. இன்னும் யாரும் சிங்கிள் வந்து வா, ரெண்டு பசங்க ஆம்பளை பசங்க யாரும் வந்து சேர்ந்துக்கோ. இரு இரு இரு, ஆத்திரப்படாது, இருங்கோ. இன்னொருத்தர் யாரும் வரட்டும். நீ ஒண்டி தானே வந்துக்கிட்டு பிடிச்சிக்கணா. ஆ ம் போட்டு விடுங்க. பாதில் போட்டு நான் நான் கொடிமரம் மூணு சுற்று சுற்றுங்கோ. வாங்கோ. போகும்போது எல்லாம் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா சேவ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். விளம்பரத்துக்காக இது லட்ச ரூபாய் சம்பாதனைலாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்காக தான். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சா குடும்பம் ஆயிடுச்சா அம்மா? இன்னும் யாரா இருக்காங்களா? சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி பிரதோஷ தின பிரதோஷ கால சனி பிரதோஷ தின சனி பிரதோஷ கால குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். எட்டு திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை நந்திகளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை கொடிமரக்கம்பங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். எட்டு திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசுத்தி இஷ்டகாரிசுத்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருக கடன் தொல்லை தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட கணவன் மனை உறவு பலப்பட உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக.
புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, நோய் நொடிகளெல்லாம் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, நீங்கள் நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட சனி பிரதோஷ தின சிவபூஜா பலம், நந்தி பூஜா பலம், நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு திசைலிங்கங்களை பூஜித்த பலன், ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே.